அன்பான உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். மீலி பக்குன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சிகள் வந்து இந்த ஓக்கிட் மரம் முழுக்கவே பரவி இருந்தது. அந்த மாவு பூச்சிகள் வந்து எப்படி நான் அந்த ஓக்கிட் மரத்துலேருந்து அழித்து இந்த ஓக்கிட் மரத்தை காப்பாற்றினான் என்பதை பற்றிய ஒரு வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். இந்த பூச்சிகள் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் மாவுண்ட நிறம் போல் காணப்படுவதனால இது வந்து மாவு பூச்சி என்று அழைப்பர் என்று நினைக்கிறேன். அதே நேரம் பார்த்திங்கன்னா இது வந்து ஓக்கிட் மரம் மட்டும் இல்லை, இது எல்லா தாவரத்துங்களுக்கும் இது தாக்கக்கூடிய ஒரு பூச்சி வகை தான் இது. இப்பூச்சிகள் பார்த்திங்கன்னா இலைன முற்பகுதி, பிற்பகுதி, தண்டு போன்ற எல்லா இடங்களிலும் வந்து இது காணலாம். இதை கவனிக்காம விட்டோம்னா மற்ற மரங்களுக்கும் இது பரவி மற்ற மரங்களையும் இது வந்து தாக்கும். இந்த பூச்சியை இப்படியே விட்டிங்கன்னா முழு மரத்துக்கும் வந்து இந்த பூச்சி வந்து பரவிடும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சீனி வந்து எப்படி கரைஞ்சா ஒரு பிசு பிசுப்பான தன்மை ஏற்படுமோ அந்த தன்மைக்கு மரத்தை வந்து மாற்றி இந்த மரமே அழிந்து போகிற தன்மைக்கு கொண்டு வந்து விட்டுரும். நான் சொல்ல போகிற இந்த மாவு பூச்சி அழிக்கிறதுக்கு ஈஸியான மெத்தட் தான் சொல்ல போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஃபோர்ஸான தண்ணியில் வந்து இந்த பூச்சி தாக்கம் ஏற்பட்ட அந்த மரத்தை வந்து நல்லா கழுவ வேண்டும். இந்த ஃபோர்ஸான தண்ணியில் அடிக்கிற நேரம் கூட இந்த மாவு பூச்சிகள் கலண்டு போகும் கூடுதலாக. அதனால தான் இந்த தண்ணியை வந்து நான் அடிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இந்த அடித்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் ட்ரையாக விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அரிசி கழுவின தண்ணியை வந்து நாங்கள் அடிக்க வேணும். இந்த முறை வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு முதலே இந்த இது செய்ய வேணும். முதல்ல அரிசியை வந்து நல்லா கழுவி அந்த முதல் 2 தண்ணியையும் வந்து நல்லா சேகரித்து ஒரு பாத்திரத்தில் நான் சேகரித்து வைக்கிறேன். அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரமோ ஒரு பாக்ஸில் வந்து மூடி போட்டு நல்லா மூடக்கூடிய வகையில் வைத்துட்டு 2-3 நாளைக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு நுரை மாதிரி வரும். பாருங்கள், இந்த தண்ணி வந்து நுரை நுரையாக மேலே வந்துட்டு இது வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு நல்லா குலுக்கிட்டு நான் வந்து இந்த ஓக்கிட் மரங்களுக்கு ஃபுல்லாக அடித்து விட போகிறேன். இந்த அரிசி கழுவின தண்ணியை வந்து இப்படி புளிக்க வச்சுட்டு ஒரு முறை அடித்தா மட்டும் முழுக்க இந்த மாவு பூச்சி போகும்னு சொல்ல இயலாது. நீங்கள் உண்டை விட்ட கிழமை வந்து இதை வந்து அடிங்க. அப்படி அடித்தா தான் இந்த கம்ப்ளீட்டாக போகும் வரைக்கும் இதை அடித்தா கூட பரவாயில்லை. அப்போ தான் இந்த மாவு பூச்சின்ற தாக்கத்தை வந்து ஃபுல்லாக நீக்கலாம்.
பாருங்கள், இப்படியெல்லாம் அடித்து எனக்கு இந்த ஓக்கிட் மரத்தை வந்து திரும்பவும் பழைய மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மரமாக வந்து நான் வந்திருக்கு. பாருங்கள், இந்த இலைகள் கூட எவ்வளவு பளபளப்பாக சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இப்படி நீங்களும் செய்து மாவு பூச்சி வந்து வந்தேன்னா இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து உங்களோட மரங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு இது ஒரு எளிய முறைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த முறையானது ரொம்ப இலகுவாகவே வீட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அரிசி கழுவின தண்ணியால் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்னால இது எந்த மரத்துக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha video always like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.